Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மே மாதத்துடைய இருபத்தி மூணாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி வருடத்துடைய ரெண்டாவது மாதமான வைகாசி மாதத்துடைய மிகவும் முக்கியமான பத்தாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வியாழக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த வியாழக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வியாழக்கிழமை கிடையாது. நம்ம தலையெழுத்தை மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான வியாழக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன அற்புதமான வியாழக்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளைய வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பௌர்ணமியானது வருது. இந்த பௌர்ணமி வைகாசி மாதத்தில் வரக்கூடிய வைகாச பௌர்ணமிங்க. இந்த பௌர்ணமியில பணம் மற்றும் செல்வங்கள் வீட்டில் சேர நாளை நாள் தீபம் ஏற்றக்கூடியது தாங்க பார்க்க போகிறோம். நாளைய இந்த வைகாச பௌர்ணமியில் தீபம் ஏற்ற வேண்டிய இந்த மூன்று தீபங்களை நீங்கள் தெரிஞ்சு இந்த மூன்று தீபங்களை நீங்கள் ஏற்றி கடவுளுடைய அனுக்கிரகத்தை பெற்று உங்களுடைய பணம் மற்றும் செல்வங்கள் சேருவதில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கிக் கொள்ளுங்க. வாங்க, நாளைய இந்த பௌர்ணமியில் என்ன தீபத்தை ஏற்றணும், அந்த மூன்று தீபம் எப்படி ஏற்றணுங்கிறத பார்க்கலாம். வைகாசி பௌர்ணமி கார்த்திகை பௌர்ணமி போல சிறப்பான பௌர்ணமிங்க. கார்த்திகை பௌர்ணமியில் எப்படி தீப வழிபாடு ரொம்ப முக்கியமோ அதுக்கு ஈக்குவலாக இந்த வைகாசி பௌர்ணமியானது சொல்லப்படுதுங்க. வைகாசி பௌர்ணமியில் இன்னும் நம்ம சொல்ல போனால் வியாழக்கிழமையோடு வருதுங்க. வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரு பகவானுக்கு குபேரனுக்கு உகந்த நாளுங்க. இது குபேர பௌர்ணமி, குரு பௌர்ணமி என்று இந்த பௌர்ணமிக்கு நிறைய பெயர்கள் சொல்லலாங்க. புத்த பூர்ணிமா கூட இந்த நாளில் தாங்க வருது. அதனால் இந்த பௌர்ணமி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ஒரு மகத்தான பௌர்ணமி என்று கூட சொல்லலாங்க. இந்த மகத்தான பௌர்ணமியில் ராசிக்கல் அணியணும்னு நினைக்கக்கூடிய ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன ராசிக்கல் அப்படி அணியணுங்கிறத தெரிஞ்சு அந்த ராசிக்கல்லை வாங்கி அணிங்க. இல்லை கழுத்துக்கு மாலை வாங்கி போடணும்னா கூட அதை கூட நாளை நாள் பண்ணுங்க. இல்லை சந்தனம் வாங்கி அபிஷேகம் செய்து கடவுளுடைய அனுக்கிரகத்தை பெறணும்னு நினச்சிங்கன்னா அந்த மாதிரி செய்யுங்க. இப்படி நாளை நாள் உங்களுக்கு என்ன உங்கள் ராசிக்கு செய்யணுங்கிறது ஜோதர்கள் சொல்கிறாங்களோ அந்த ஜாதகர்கள் சொல்கிறதுக்கேற்ப, அதாவது உங்கள் ஜாதகத்தில் என்ன இருக்குது அப்படிங்கிறத உங்களுடைய ஜோசியர் சொல்கிறாங்களோ அதற்கேற்ப நாளை நாள் உங்களுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் செய்து கொள்ளுங்க. இதுக்கெல்லாம் நாளை நாள் ரொம்ப உகந்தமான ஒரு நாளுங்க. ஸோ இவ்வளோ நேரம் நாளை நாள் நாம் பண்ண வேண்டியதெல்லாம் நாம் பார்த்துட்டோம். இப்போ நாளை நாள் நாம் ஏற்ற வேண்டிய அந்த தீபத்தை பற்றி பார்க்க போகிறோம். இதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ அது என்ன தீபம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க.
பொதுவாக நம்மளுடைய வீட்டில் என்னதான் பல வகையான பரிகாரங்கள் மற்றும் மந்திரங்களை செய்தாலும் கூட சம்பாதிக்கக்கூடிய பணம் முழுவதும் வீட்டில் தங்காமல் செலவாகி கொண்டு போகிறது என்பது ஒரு பெரிய பிரச்சனையாக இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்குது. அந்த வகையில் பார்த்தால் சம்பாதிக்கக்கூடிய பணம் அனைத்தும் செலவாகி கொண்டே போனால் கஷ்டமாகத்தான் இருக்கும். இவ்வாறு இருந்தால் வீட்டில் அதிர்ஷ்டம் என்பது நிலைக்காம போய்விடக்கூடிய நிலைமை தான் ஏற்படும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் நாளைய இந்த வைகாசி பௌர்ணமி திருநாளில் ஒரு சிறப்பான நாளாக வந்திருக்கு. பொதுவாக அனைத்து மாதங்களும் ஒவ்வொரு சிறப்புகளை கொண்டிருக்கு. அதில் ரொம்பவே சிறப்பு என்றால் அது வைகாசி மாதத்தை சொல்லலாம். ஏனெனில் இம்மாதத்தில் பல்வேறு விரதங்கள் அனுஷ்டிக்கப்படுகிறது. கையில் காசு இருந்தாலும் பையில தங்கவில்லையே என்று இன்றைக்கும் பலருக்கும் கவலைப்பட்டுட்டு இருக்கோம். வருமானத்தை விட செலவுகள் தான் அதிகமாக இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்குது. அந்த வகையில் வீட்டில் செல்வம் நிலைத்திருக்க, வருமானம் பெருக நாளைய இந்த வைகாசி பௌர்ணமி திருநாளில் ஏற்ற வேண்டிய முக்கிய மூன்று தீப முறைகளை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது என்ன தீப முறைகள், அதை எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. முதல்ல இந்த வைகாசி மாதத்துடைய சிறப்பை வந்து சொல்கிறேன். வைகாசி மாதத்துடைய சிறப்பு தெரியாதவங்க தெரிஞ்சுக்குங்க. வைகாசி மாதம் மிகவும் மங்களகரமான மாதங்க. இந்த மாதம் சிவன், முருகன் மற்றும் விஷ்ணுவுக்கு மிகவும் பிடித்தமான மாதம் என்று சொல்லலாம். இந்த வைகாசி மாதத்தில் சோமவாரம் மற்றும் சுப முகூர்த்தங்கள், வைகாசி விசாகம், அப்புறம் வைகாசியில் வரக்கூடிய பௌர்ணமி, அமாவாசை ஆகியவை ரொம்ப விசேஷங்க. வைகாசி மாதத்தில் இதெல்லாம் ரொம்ப முக்கியமான நாட்கள்னு சொல்லப்படுது. வைகாசியில் வரக்கூடிய பௌர்ணமியில் தீபம் என்பது ரொம்ப விசேஷமாக கொண்டாடப்படக்கூடிய ஒரு இதுங்க. இந்த தினத்தில் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் வந்து என்ன தீபம் ஏற்றுனா என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸோ நாளை நாள் பிரம்ம முகூர்த்தத்திலேருந்தே நாம் பூஜை வந்து செய்யணும். அது என்னென்ன, அது எப்படி செய்யணும் அப்படிங்கிறத இப்போ நான் விளக்கமாக ஷேர் பண்ணுறேன். அதை இப்போ இந்த வீடியோவில் விளக்கமாக வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை ஒரு நாள் அதிகாலையில் மூன்று மணி துவங்கி ஐந்து முப்பது மணி வரையிலான காலம்தான் பிரம்ம முகூர்த்த வேலைங்க. இந்த நேரம் சாதாரணமாக இருக்கக்கூடிய நாள் நேரத்தை விட ஒரு விதமான சுபகாரியங்கள் செய்வதற்கு உகந்த நேரமாக சொல்லப்படுது. ஸோ இந்த நேரத்தில் பூஜை அறையை நாளை நாள் எந்திரிச்சு காலையில் ஒரு நாள் சுத்தம் செய்து வாசனை மலர்களை கொண்டு அலங்காரம் செய்துக்குங்க. அப்புறம் விளக்கேற்றி வழிபாடு வந்து நாளை நாள் வீட்டு பூஜை அறையில் செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் நாளை நாள் வீட்டு நிலைவாசல்லையும் இரண்டு தீபங்கள் ஏற்ற வேண்டும். இது வந்து நாளை நாள் நீங்கள் செய்ய வேண்டிய ஃபஸ்ட்டு தீப வழிமுறைங்க. உங்கள் வீட்டு பூஜரையில் தெய்வங்களை எல்லாம் அலங்காரம் பண்ணி விளக்கேற்றி பால் வைத்து வழிபாடு செய்து வீட்டு வாசலில் நாளை நாள் விளக்கேற்றணுங்க. அதுவும் ரெண்டு விளக்கேற்றணுங்க.
பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்ற வேண்டிய தீபம் இந்த தீபங்க. பிரம்ம முகூர்த்தங்கிறது அஞ்சரைக்குள்ளே வரையும் இருக்கக்கூடிய டைம்ங்க. ஒருவேளை உங்களால் அந்த மாதிரியான டைமில் நிறைவேற்ற முடியல, சூரியன் உதயமாகறதுக்கு முன்னாடி ஒரு ஆறரைக்குள்ளேயாவது பண்ணிடுங்க. ஸோ இந்த தீபம் நாளை நாள் நீங்கள் ஏற்றி தான் பௌர்ணமியவே வந்து ஸ்டார்ட் பண்ணணும். அடுத்து நீங்கள் ஏற்ற வேண்டிய ரெண்டாவது தீபம் கல்லுப்பு கொண்டு ஏற்றப்படக்கூடிய கல்லுப்பு தீபங்க. அது எப்படி ஏற்றணும், அதை எந்த நேரத்தில் ஏற்றணுங்கிறத ஷேர் பண்ணுறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. முதல்ல கல்லுப்பு தீபம் என்னங்கிறத வந்து தெரிஞ்சுக்குங்க. பெரிய அகல் விளக்கில் ஃபஸ்ட்டு உப்பு நிரப்பி கொள்ளுங்க. அதன் மேலே ஒரு சிறிய அகல் விளக்கை வைத்துருங்க. அதில் நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டுருங்க. இப்படி ஏற்றக்கூடிய விளக்கு தான் கல்லுப்பு தீபங்க. கார்த்திகை சாரி வைகாசி மாதம் இந்த கல்லுப்பு தீபம் ஏற்றி வந்தால் உங்களுடைய பாவங்கள் தீரும், மகாலட்சுமியுடைய அருள் கிடைக்கும், சகல ஐஸ்வர்யங்களும் பெருகும். அதனால் நாளைய இந்த வைகாசி பௌர்ணமியில் மதியமோ இல்லை மாலையோ ஏதாவது ஒரு வேளை மகாலட்சுமி தாயாருடைய படமோ இல்லை முருகன் படமோ எதுவாக இருந்தாலும் அந்த படத்துக்கு முன்னாடி கல்லுப்பு தீபத்தை ஏற்றுங்க. கல்லுப்பு தீபம் எப்படி ஏற்றணும்னா இப்போ நான் சொன்னல அந்த மாதிரி தான். ஒரு பெரிய அகல் விளக்கை எடுத்துக்கணும், அதில் ஃபுல்லாக உப்பு நிரப்பிக்கணும், அதன் மேலே ஒரு சிறிய அகல் விளக்கை வைக்கணும், அதில் நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போடணும், அப்புறம் விளக்கேற்றி வைத்து மகாலட்சுமி முருகனை வந்து வேண்டிக் கொள்ளணும். இது நாளை நாள் நீங்கள் ஏற்ற வேண்டிய ரெண்டாவது தீபங்க. இந்த தீபத்துக்கு அலாதீன பலன் இருக்குது. ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க நாளை நாள் ஏற்றக்கூடிய இந்த ரெண்டாவது தீபத்தையும் ஏற்றிருங்க. அப்புறம் மூன்றாவதாக ஏற்றக்கூடிய நெல்லிக்காய் தீபங்க. என்னது நெல்லிக்காயா, சாப்பிட்ற நெல்லிக்காயா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாங்க, சாப்பிட்ற மர நெல்லிக்காவை தாங்க சொல்கிறேன். நெல்லிக்காவை வச்சு எப்படி தீபம் ஏற்றணும், இதனால் என்ன பலன்கிறதை இப்போ ஷேர் பண்ணுறேன். அதையும் இப்போ இந்த வீடியோவில் வந்து தொடர்ந்து தெரிஞ்சுக்குங்க. வீட்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நெல்லிக்காய் நாளை நாள் தீபம் ஏற்றுவது மகாலட்சுமியை நம்ம வீட்டுக்கு அழைக்கிறதுடைய வெளிப்பாடுங்க. அளவில் பெரியதாக இருக்கக்கூடிய மர நெல்லிக்காயை வாங்கி அதில் இருக்கக்கூடிய விதைகளை நீக்கிடுங்க. நீக்கிவிட்டு பள்ளமாக அந்த நெல்லிக்காவை தோண்டி கொள்ளுங்க. அதில் நெய் வந்து நல்லா ஊற்றி பஞ்சுத்திரியை வந்து போட்டுருங்க. பஞ்சுத்திரி நெய்யெல்லாம் ஊற்றுனதுக்கு பின்னாடி இப்போ நெல்லிக்காய் விளக்கு ரெடி. இந்த விளக்கை ஏற்றி உங்கள் வீட்டு பூஜரையில் வைங்க. இந்த தீபத்தில் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் மறைத்து நல்லவையானது நடக்க ஆரம்பிக்கும். கல்லுப்பு தூபம் போலவே இந்த நெல்லிக்காய் விளக்கு ஏற்றுவது நன்மை என சொல்லப்படுகிறது. நெல்லிக்காயில் விளக்கேற்றுவதால் நம்ம துன்பங்கள் மறைந்து இழந்ததை மீண்டும் பெறலாம் என்று சொல்லப்படுது. அதனால் நாளை நாள் நெல்லிக்காய் தீபத்தையும் ஏற்றிருங்க. இந்த நெல்லிக்காய் தீபமும் நாளை நாள் பௌர்ணமியில் மாலை, காலை, மதியம் என எப்போ வேணாலும் ஏற்றலாம். எப்போ ஏற்றினாலும் உங்களுக்கு பலன் வந்து கிடைக்கும். அதுக்கப்புறமா ஏற்ற வேண்டிய இன்னொரு விளக்கு பஞ்சகாவிய விளக்காங்க.
பஞ்சகாவிய விளக்கானது பால், தயிர், நெய், கோமியம், சாணம் இவைகளால் மட்டும் செய்யப்பட்டதுங்க. உங்களால் முடிந்தால் இந்த பொருட்களை எல்லாம் வீட்டில் வாங்கி வைத்து பிசைந்து விளக்கேற்றி நாம் செய்கிறது சிறப்பு. அப்படி இல்லைன்னா காய வைத்து ஆல்ரெடி விற்குவாங்க கடையில், அதை வாங்கி கூட விளக்கேற்றுங்க. இதில் நெய் ஊற்றி திரி போட்டு ஏற்ற வேண்டும். இந்த தீபம் மட்டும் எரிந்த பின்பு அணைத்து விடக்கூடாது. தீபத்தோடு விளக்கும் எரிய வேண்டும். எரிந்த சாம்பலை நாம் நெற்றியில் இட்டுக்கொள்வது நல்ல பலனை தரும். அதனால் இந்த தீபம் நாளை நாள் ஏற்றுறதும் சிறப்பு தான். நாளை இந்த வைகாசி பௌர்ணமியில் மூன்று தீபம் ஏற்றணும். அது எப்பப்போ ஏற்றணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். ஷேர் பண்ணதை ஃபுல்லாக தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நாளை நாள் இந்த தீபங்களை ஏற்றி வாழ்க்கையில் முன்னேற பாருங்கள். இந்த தீபங்கள் நீங்கள் ஏற்றி முன்னேறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் ஏற்றி முன்னேறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாள் இந்த தீபங்களை ஏற்றி கடவுளுடைய அனுக்கிரகங்களை பெறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.